வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பைரவரை பற்றி முழு விவரமாக பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு வளர்பிறை அஷ்டமி பைரவருக்கு உரிய நாளாக திகழ்கிறது. அவருடைய பூஜை மற்றும் என்ன விளக்கு நம்ம பைரவருக்கு ஏற்ற வேண்டும் என்பதை முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். சரி, நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிற்பகல் 2:15 மணியிலிருந்து நாளை மாலை 4 மணிக்குள்ள அஷ்டமி இருக்கிறது. அதாவது இன்றைக்கி மதியம் 2:15 மணிலேருந்து அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி துவங்குகிறது. அதனால் பைரவருக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைக்கி நம்ம கோவிலுக்கு போய் பைரவர் வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் நாம் அஷ்டமி திதி தோறும் நாம் பைரவருக்கு பூசணிக்காயில், அதாவது வெள்ளை பூசணிக்காயில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வந்தால் நம்முடைய துன்பங்கள் கரைய ஆரம்பிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த பைரவர்ன்றவர் வந்து சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து நெருப்பு பிழம்பாக தோன்றியவர் இந்த பைரவர். இந்த பைரவர் என்பவர் சிவனுடைய மகன் என்றே சொல்லலாம். மேலும் இவர் சிவபெருமானின் காவலாகவே விளங்குகிறார். மேலும் எல்லா கோவிலும் நடை திறப்பதற்கு முன்னால் முதலில் பைரவருக்கு பூஜை செய்துதான் நடை திறப்பார்கள். மேலும் நடை மூடுவதற்கு முன்னாலும் பைரவருக்கு பூஜை செய்துவிட்டு தான் கோவில் நடை மூடுவார்கள். நம்ம இந்த பைரவேஸ்வரர் என்ற கோவில் எங்கு இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா கும்பகோணத்திலிருந்து 13 கிலோமீட்டர் உள்ள சோழபுரம் என்ற ஊரில் இந்த பைரவேஸ்வரர் எனும் கோவில் இருக்கிறதுங்க. இந்த பைரவேஸ்வரர் கோவில் வந்து சிவபெருமானின் மூலமூர்த்தியாகவே விளங்குகிறார் இந்த பைரவேஸ்வரர். அவர் அங்கு 64 பைரவர்கள் இருக்கிறார்கள் என்று புராணங்கள் கூறுகிறது.
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 64 பைரவர் பீடங்களும் 64 பைரவர்களும் பூஜை தியானம் செய்து வழிபடுவதை காணலாம். ஒரு சமயம் ராவணன் என்ன செய்தாராம், இந்த அனைத்து நவகிரகங்களையும் கட்டி போட்டாராம். அந்த சக்திகளை அனைத்தும் கட்டி போட்டதுனால சனி பகவானுக்கு மிகுந்த கோபம் அடைந்து அங்குள்ள பைரவரேஸ்வரரிடம் வேண்டிக் கொண்டாராம். அப்பொழுது வேண்டிக் கொண்ட நேரம் பார்த்து அவருக்கு குளிகன் என்கின்ற மகன் பிறந்தாராம். அந்த மகன் பிறந்த நேரமே ராவணனுக்கு அழிவு நேர்ந்த காலம் என்று புராணங்கள் கூறுகிறது. அதாவது உலகில் உள்ள அனைத்து பைரவர் கோவிலில் உள்ள பைரவர்களுக்கு எல்லாம் ஆதி மூலமாக விளங்குகிறார் இந்த பைரவரேஸ்வர் என்கின்ற சோழபுரம் என்கின்ற ஊரில் இருக்கிறார். அதாவது உலகில் உள்ள அனைத்து பைரவர் உபாசகர்கள், சித்தர்கள், ரிஷிகள் ஆகியோர்கள் இங்கு வந்து பல வடிவங்களில் வந்து வணங்குகிறார்கள் என்று புராணங்கள் கூறுகிறது. பைரவரை அஷ்டமி தோறும் வணங்கி வந்தால் தீய சக்திகள் நம்ம கிட்ட நெருங்கவே நெருங்காது. மேலும் நம்முடைய துன்பங்கள் கரைந்து போகும் என்பது நம்பிக்கை. பைரவரை வழிபட்டால் ஏவல், மாந்திரீகம் போன்ற பிரச்சனைகள் அகலும். மேலும் பைரவரிடம் ஏதாவது ஒரு வேண்டுதல்களை வைத்து வேண்டிக் கொண்டு சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு வெண்பூசணியில் நெய் தீபம் ஏற்றி வந்தால் நம்முடைய அந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. சனி பகவானுக்கு குருவாக விளங்குகிறார் இந்த பைரவ பெருமாள். அதனால் சனிக்கிழமை தோறும் பைரவ பெருமாளுக்கு விளக்கு ஏற்றி வந்தால் நம்முடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஒரு தீர்வுக்கு வரும் என்பது ஐதீகம். இன்றைய தினம் வளர்பிறை அஷ்டமி. இன்றைய தினம் சோழபுரத்தில் போய் நாம் பைரவரை தரிசித்தால் நமக்கு பல நன்மை உண்டாகும் மற்றும் நம்முடைய வேண்டுதல்களும் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மேலும் அஷ்டமி தோறும் பைரவரை வணங்கி வந்தால் விபத்துக்கள் நெருங்காது என்பது ஐதீகம். மேலும் அகால மரணம் ஏற்படாது என்பது நம்பிக்கை. அஷ்டமி தோறும் மறக்காம பைரவரை நாம் வணங்கி வந்தால் தீய சக்திகள் மட்டும் எதிர்மறை எண்ணங்கள் நம்மக்கிட்ட நெருங்கவே நெருங்காது.
அஷ்டமி தோறும் பைரவருக்கு அர்ச்சனை செய்யும் பழக்கமும் இருக்கும். மேலும் நாம் அர்ச்சனை பொருட்களை கோயிலுக்கு வாங்கி செல்லலாம். மேலும் பிரசாதங்கள் செய்தும் நாம் கோவிலுக்கு செல்லலாம். அந்த பிரசாதங்களை நாம் விநியோகித்து மேலும் நாம் உண்ணலாம். மற்றும் நாம் பைரவருக்கு வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று நாம் விளக்கு ஏற்றி வந்தால் நம்முடைய தோஷங்கள் குறையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காசியில் பார்த்தீங்கன்னா கால பைரவருக்கு சிறப்பு அபிஷேகமும் அர்ச்சனையும் நடைபெறும். மேலும் 8 திக்கிலும் முதலில் கால பைரவரை வணங்கிவிட்டு தான் காசி விஸ்வநாதரையே வணங்குவார்களாம். அப்படி சிறப்பு வாய்ந்த பைரவராக திகழ்கிறார் காசியில். மேலும் கால பைரவரை வணங்கிவிட்டு நாம் கோவிலில் ஸ்லோகம் மற்றும் பைரவாஷ்டகம், பைரவர் அஷ்டகம் மற்றும் பைரவர் பாடல்களை பாடி அவரை மகிழ்விக்கலாம். கால பைரவர் மிக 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 சக்தி வாய்ந்தவருங்க. நாம் அஷ்டமி தோறும் நாம் கோவிலுக்கு போய் நம்ம கால பைரவரை நாம் வணங்க மறக்கவே கூடாது. அதுவும் நாம் விளக்கு ஏற்றி வணங்கினால் நல்லது. மேலும் சில பேர் பிரார்த்தனை வச்சு விளக்கு ஏற்றுவாங்க, அப்படியும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கோவிலுக்கு போகும்போது பூ வாங்கிட்டு போகலாம். முடிஞ்சால் எப்பப்போ டைம் இருக்கோ அப்போது சோழவரம், கும்பகோணத்தில் இருந்து 15 கிலோமீட்டர் இருக்கும் சோழவரம் என்கின்ற ஊரில் 64 பைர பெருமாள் மற்றும் பைரவேஸ்வரரையும் நாம் தரிசித்து வரலாம். அப்பொழுது நமக்கு நன்மை மற்றும் சிறப்பு கூடும். சிவனின் அம்சமான 64 பைரவர்கள் தோன்றிய சோழபுரம் என்கின்ற ஊரில் இருக்கும் வரலாற்றை பற்றியும் அவருடைய சிறப்பை பற்றியும், மேலும் பைரவர் பெருமாளுக்கு விளக்கேற்றி எப்படி நாம் பூஜை செய்ய வேண்டும் என்பதை நாம் இன்னைக்கு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயனடையட்டும். மேலும் நமக்கு புண்ணியம் கிட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.